செஞ்சேரி மலைக்கு நியர்பைலிங்க ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அழகிய செம்மண் பூமி. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் தார் ரோட்டிலிருந்து பதினாறு அடி வழித்தடத்தில் ஒரு எழுபது அடி உள்ளே போகிற மாதிரி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுதான் இந்த மக்காச்சோளக்காடு தான் இந்த பூமிங்க. சுற்றிலும் பாருங்கள், மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பூமி பார்த்திங்கன்னா நூறு பர்சன்ட் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் பாருங்கள், நல்ல தோப்பு சூழ்ந்த பகுதியில், குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஊர் மாதிரியே இருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி குடியிருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான பூமிங்க. இதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்டிலிருந்து அப்படியே ஒரு எழுபது அடி தான் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி குடியிருக்கிறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, கமர்ஷியல் பர்பஸ்க்கு அனைத்து வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் டோட்டலாக ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. ஒரு அழகிய செம்மண் பூமிங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. சரவணன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. பூமி பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமி வந்து மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.